பண்டைய ரோம நாகரிக மக்கள் கப்பல் கட்டும் நுட்பங்களை மலாய் மாலுமிகளிடமிருந்தே கற்றுக்கொண்டனர் என்ற தனது சர்ச்சைக்குரிய கூற்றை ஐ ஐ யு எம் எனப்படும் அனைத்துலக மலேசிய இஸ்லாமிய பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் சொலேஹா யாக்கூப் தற்காத்து பேசியுள்ளார். தனது இந்த ஆய்வு பாரம்பரிய அரபு மூலங்களை அடிப்படையாக கொண்டது என்றும் இது ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் தான் மேற்கொண்ட விரிவான ஆய்வு மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு கருதுகோள் என்றும் அரபு மொழி விரிவுரையாளரான அவர் கூறிக்கொண்டார். மலாய் மக்கள் உண்மையில் ஒரு தொடர்ச்சியான கடல்சார் நாகரிகமாக இருந்தனர். ஆனால் ரோமானிய பேரரசு கிமு முப்பத்தொன்றுக்கு பிறகுதான் குறிப்பிடத்தக்க அனைத்துலக கடல் பயணங்களில் ஈடுபட்டது. மேலும் அவர்கள் உயர்தர இரும்பை தேடிய போது பண்டைய கிடா பகுதியிலுள்ள காலா எனும் இடத்தில் அது கிடைத்ததாக இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றும் அவர் கூறுகிறார். இந்த இரும்பை தேடிச் செல்ல ரோமானியர்கள் எகிப்து அல்லது இந்திய மலாய் உலகைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த மாலுமிகளை நாடியிருக்கலாம் என்று டாக்டர் சுலேஹா வாதிடுகிறார். உலகை சுற்றி வந்த முதல் மனிதர் ஒரு மலாய்க்காரர் என்பதை வரலாற்று செய்தித்தாள் பதிவுகள் கூறுவதையும் அவர் மேற்கோள் காட்டினார். இந்த விரிவான விளக்கம் மூலம் சமூக ஊடகங்களில் தமக்கு எதிராக பரவும் அவதூறுகள் முடிவுக்கு வரும் என்றும் டாக்டர் சொலேஹா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆவண மோசடி சர்ச்சையால் அனைத்துலக கால்பந்து சம்மேளனம் ஃபீஃபாவால் தண்டனை பெற்ற விவகாரத்தில் அதிரடி திருப்பமாக ஏழு கலப்பு மரபின வீரர்களும் மலேசிய கால்பந்து சங்கமான எஃப்ஏஎம் மீதே சட்ட நடவடிக்கை எடுக்க பரிசீலித்து வருகின்றனர். இது எஃப்ஏஎம் வட்டாரங்கள் மட்டுமின்றி உள்ளூர் கால்பந்து ரசிகர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த எழுவருக்கும் ஃபீஃபா ஒரு வருட ஆட்ட தடையும் தலா பத்தாயிரத்து ஐநூற்று அறுபது ரிங்கிட் அபராதமும் விதித்துள்ளது. இதனால் தத்தம் கிளப்புகளுடனான அவர்களின் சேவை ஒப்பந்தமும் உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தங்களின் அந்த நிலைக்கு ஆவணங்களை சமர்ப்பிப்பதில் எஃப்ஏஎம் செய்த நிர்வாக தவறே முக்கிய காரணம் என அந்த எழுவரும் நம்புகின்றனர். எனவே எஃப்ஏஎம் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது பற்றி அந்த ஏழு பேரும் அனைத்துலக சட்ட ஆலோசகர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த விவகாரத்தில் எஃப்ஏஎம்முக்கு ஃபீஃபா தனியாக பதினெட்டு லட்சம் ரிங்கிட் அபராதம் விதித்துள்ளது. அதனை எதிர்த்து செய்யப்பட்ட மேல்முறையீட்டில் தோல்வி கண்டுள்ள நிலையில் எஃப்ஏஎம் இனி நம்பியிருப்பது அனைத்துலக விளையாட்டு நடுவர் மன்றத்தை மட்டுமே.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பஹாங் பந்தோங் அருகே காரா கோலாலம்பூர் நெடுஞ்சாலையில் நேற்று காலை ஏற்பட்ட விபத்தில் ஒரு குடும்ப மாது உயிரிழந்தார். அவரின் கணவரும் ஆறு வயது மகளும் காயங்களுடன் உயிர் தப்பினர். முப்பத்தாறு வயது கணவர் கோலாலம்பூரிலிருந்து குவாந்தான் நோக்கி ஓட்டிச் சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரமாக தடம் புரண்டு கால்வாயில் விழுந்து பின்னர் சுழன்றடித்து சாலையில் குப்புற கவிழ்ந்தது. இதில் முன்பக்க பயணி இருக்கையில் அமர்ந்திருந்த அவரின் முப்பத்தோரு வயது மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கணவருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் ஆறு வயது மகளுக்கு கை எலும்பு முறிந்து தலையிலும் காயம் ஏற்பட்டது. அச்சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ள பெந்தோங் போலீஸ் நேரில் பார்த்த சாட்சிகள் இருந்தால் தகவல் கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொண்டது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கெடா பாலிங்கில் உள்ள கம்போங் லூபோ காபுவில் திருமணமாகி இரண்டு நாட்கள் மட்டுமே ஆன ஆடவர் நேற்று ஒரு வேப்ப மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். காலை பதினொன்றரை மணிக்கு பொதுமக்களில் ஒருவர் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடம் விரைந்தனர். அங்கு முப்பத்தி நான்கு வயது நபர் ஒரு வீட்டிற்கு அருகில் கிட்டத்தட்ட ஐந்து மீட்டர் உயரமுள்ள வேப்ப மரத்தில் தூக்கில் தொங்கியபடி கிடந்தார். உடன் வந்திருந்த கூப்பாங் சுகாதார மருத்துவமனையின் அதிகாரிகள் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். சடலம் சவ பரிசோதனைக்காக அலோஸ்தார் சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. புது மாப்பிள்ளை இரண்டாவது நாளிலேயே தூக்கில் தொங்கியது கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மரணத்திற்கான உண்மை காரணத்தை கண்டறிய பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் அடுத்த அதிரடியாக அமெரிக்க விசா விதிகளில் புதிய கட்டுப்பாடுகளை கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய விதிகளின்படி நாட்பட்ட நோய்கள் கொண்ட விண்ணப்பதாரர்கள், குறிப்பாக நீரிழிவு, உடல் பருமன் மற்றும் பிற உடல்நலக் குறைகள் உள்ளவர்கள் விசா பெறுவதில் தடைகள் ஏற்படலாம். இந்த நடவடிக்கை பப்ளிக் சார்ஜ் என்ற கொள்கையின் கீழ் அரசாங்க உதவிகளை நாடக்கூடியவர்களை கணிக்க முயலும் ஒரு வழியாகும். அதாவது உடல்நலக் குறைவு உள்ளவர்களால் அமெரிக்காவுக்கு நிதிச்சுமை ஏற்படலாம். இந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க அதிக செலவாகும் என்பதால் விண்ணப்பதாரர்களின் உடல் ஆரோக்கியத்தை கட்டாயம் கவனத்தில் கொண்டே விசாவை ஏற்க வேண்டுமென தூதரகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் விமர்சகர்கள் இந்த உத்தேச விதிகள் பாகுபாடானவை என்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து வரும் விண்ணப்பதாரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறுகின்றனர்.
சட்ட நிபுணர்களோ இந்த விதிகள் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உள்ளாகலாம் என எச்சரிக்கின்றனர். பனோரமா ஆவணப்படம் தொடர்பான சர்ச்சையை தொடர்ந்து பிபிசி தலைமை இயக்குனர் டிம் டேவி மற்றும் செய்தி தலைவர் டெபோரா டர்னஸ் இருவரும் ஒரே நாளில் ராஜினாமா செய்துள்ளனர். இந்த ஆவணப்படம் தவறாக தொகுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் நிகழ்த்திய உரையே கேபிட்டல் கலவரத்திற்கு தூண்டியது போல காட்டியதாக முன்னதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ட்ரம்ப் உரையின் இரண்டு பகுதிகள் ஒன்றாக இணைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் பிபிசி நடுநிலை தவறியதாக எழுந்த நீண்ட கால சர்ச்சைக்கு முடிவாக இந்த இரு முக்கிய புள்ளிகளின் ராஜினாமா அமைந்துள்ளது. பிபிசி தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் பொது நிறுவனமாக நாங்கள் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என டேவி கூறினார். இந்த சர்ச்சை பிபிசிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே நான் பதவியிலிருந்து விலகுகிறேன். ஆனால் பிபிசி பாரபட்சமாக செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டுக்கள் தவறானவை என டர்னஸ் தெரிவித்தார். இங்கிலாந்து அரசியல் தலைவர்கள் இந்த மாற்றம் பிபிசியின் நம்பகத்தன்மையை மீட்டெடுக்க உதவும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அதிபர் ட்ரம்பும் இந்த முடிவை வரவேற்றுள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.